நடந்து அடிக்குட்டி ஒத்தவழி பாதையில ஒய்யார நடந்து இந்த விடல பைய என்ன கண்டு.
ஏப்பா உன்னைய துணைக்கு தானே அழைச்சிட்டு வந்தோம்.
என்னடா டேய், போய் வேற எதுக்கு கிளம்ப முடியா?
பிள்ளைகளை உங்க ரெண்டு பேரையும் நம்பி தான் விட்டுட்டு போறேன். எப்படி அனுப்புறேனோ அதே மாதிரி உள்ள அனுப்பணும்.
சரி,
நேற்று இப்படி தான் நல்லா வந்துச்சு, திருப்பி வரும்போது காலை உடைச்சிட்டாங்க, இப்படி நடந்து வரேன். இதுக்கு மட்டும் கரெக்டாக அடிக்கிறேன் பாரு. அதனால பார்த்து பைய ஆட வச்சு அனுப்புங்க.
ஆசையுள்ள அத்த புள்ள அடிச்சு நொறுக்குங்க.
ஏங்க ஈர கொலையை தெரிக்கிற மாதிரி போடுறீங்க?
அண்ணே வெடி போடுற ஆளுங்க கொஞ்சம் சொல்லிட்டு போடுங்கண்ணே, டொம்மு டொம்முங்குதுனே.
அருணனே,
ஆசையுள்ள அத்த புள்ள நினைச்சே நெஞ்சுக்குள்ள ஆசை வார்த்தை சொல்ல சொல்ல
ஓஹோ
வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள நினைச்சே நெஞ்சுக்குள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள நினைச்சே நெஞ்சுக்குள்ள, ஆசை வார்த்தை சொல்ல சொல்ல, ஆசை வார்த்தை சொல்ல சொல்ல வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள, வாடியே வாசமுள்ள ஆசையுள்ள அத்த புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள.
ஆமோ. அடி குங்கும பொட்டழகி இவ குளிர்ச்சியான முகத்தழகி. ஐய அடி குங்கும பொட்டழகி இவ குளிர்ச்சியான நல்ல முகத்தழகி. இந்தாம்மா,
ஹலோ ஹலோ.
என்ன வெள்ளம் நிக்கிறது ஒரு ஆள், விரைச்சப்படுறது ஒரு ஆளா? ஓ, ஊதாவுக்கு ஊதாவோ, அவர்கிட்ட போவாத, ரெண்டு பக்கட்டும் அடிப்பாரு. அப்படி சொல்லு. அடி குங்கும பொட்டழகி இவ குளிர்ச்சியான முகத்தழகி.
அடிகுட்டி உன் குணமான பார்வையிலே, அடிகுட்டி உன் குணமான பார்வையிலே இன்னைக்கு குறைகள் ஏதோ இல்லையடி. என் கொங்கு நாட்டு கரும்பே, என் குத்தாலத்து குத்தாலத்து அரும்பே, குங்கும பொட்டழகே, குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையிலே குணமான பார்வையிலே குறைகள் ஏதோ இல்லை அடி. கொங்கு நாட்டு கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே. ஆமா,
அடி கருமேக குந்தலுக்குவோம் கால் கொலுசு சத்தத்துக்கும்.
அப்படி
அடி கருமேக கூந்தலுக்கும் கால் கொலுசு சத்தத்துக்கும். அடி கருமேக கூந்தலுக்கும் கருமேக கூந்தலுக்கும் கால் கொலுசு சத்தத்துக்கும். அடி கருமேக கூந்தலுக்குவோம் கால் கொலுசு சத்தத்துக்கும். அடி வடிவான வடிவழகே, அடி வடிவான வடிவழகே உன் வான் குயில் போல் சத்தத்துக்கும்.
அப்படி.
எங்க கொலசாமி கோவிலுக்கு நாம கூட்டாக ஒண்ணு சேர்ந்து அங்கே அழகான பல வகி நாம ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம், ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம்.
துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். பூவென நீ இருந்தால் ஒரு தென்றலை போலிருப்பே, நிலவென நீ இருந்தால் உன் வானம் போலிருப்பே. துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய்.
பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். எப்படி தம்பி, நல்லா இருக்கா?
நீங்க பாடின பாட்டுக்கு வந்த மழையே நின்னு போச்சுனே.
நின்றுச்சா?
துளி துளியா பெஞ்ச மழையே.
சிவிச்சினுக்கு அடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. சிவிச்சினுக்கு அடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. மாப்பிள்ளை கையாலே மாலைதானே வாங்கு மன்மதன் போட்டானே மல்லிகை பூவாளந்தான். சிவிச்சினுக்கு அடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. ஆமோ
தந்தானா
திரையிசையும் தெம்மாங்கும்.
தந்தானா
ஆமராசா,
வந்தேனுன்னா வாரேனுன்னாலா நான் வரலனா.
நீங்க ரொமான்ஸ் பண்ணுங்க நாங்க பண்ண மாட்டோம்.
ஆடி மாசம்
ஓஹோ, சரி சரி சரி.
அவ வந்த வழி போறேனுன்னாளா நான் வந்தேனுன்னா வாரேனுன்னாளா நான் வரலனா. அவ வந்த வழி போறேனுன்னாளா. உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன், உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஆமா,
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. மழைக்கு கொஞ்சம் கதகதப்பா இருந்துச்சு.
நல்லா பண்ணுங்க.
Sorry bro. கண்ண குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி, குங்கும நிறத்தழகி இவ குணமான பேச்சழகி. ஆள மயக்கிறா அழகா இருக்கிறா, தோதா சிரிக்கிறா தொட்டா மறக்கிறா. ஆள மயக்கிறா அழகா இருக்கிறா, தோதா சிரிக்கிறா தொட்டா மறக்கிறா. கண்ண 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 குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி. ஆமே.